வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சற்று நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோன்னா இந்தியா ஆஸ்திரேலியா டூரில் இப்போ விராட் Kohli அவரும் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் இப்போ வெளியாகி இருந்தது. மேலும் விராட் Kohli மட்டும் இல்லாமல் இன்னும் சில முக்கியமான பிளேயர்ஸுங்களும் இப்போ இந்த இந்தியா ஆஸ்திரேலியா சீரீஸில் அவங்க இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த பிளேயர்கள் எல்லாருமே யார் யார் அப்படிங்கிற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் விளையாட போகிற இந்த தொடர்களில் ஏற்கனவே தெரிச்சது போலவே Rohith சர்மாக்கு இந்த தொடர் முழுக்க அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருக்கு. அதே போல அணிக்கு விராட் Kohli திரும்பலைனா கேப்டன் பதவி Dhoni அவர்களுக்கு கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னதாக பேச்சு அடிபட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா விளையாட போகிற இந்த தொடரில் விராட் Kohli அவர் அணிக்கு திரும்புறார் அப்படின்னும் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உறுதியான தகவல்கள் வெளியாகிருக்கு. அப்படின்னா Rohith சர்மா அவரோட இடத்த ஓப்பனராக களமிறங்கி யார் சரி செய்ய போறாங்க அப்படின்னா அது KL ராகுல் தான். KL ராகுல் கடந்த 14 மாதங்கள்ல அவருக்கு வெறும் 3 இன்டர்நேஷனல் மேட்சுகள் மட்டும்தான் அவருக்கு விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதே போல விராட் Kohli போலவே ஓய்வுல சென்றிருந்த பும்ராவும் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் அவரும் இணைகிறாரு அப்படிங்கிற செய்திகளும் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ஸ்குவாட்ல இப்போ யார் யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா Shikhar Dhawan, KL ராகுல், விராட் Kohli, அம்பத்தி ராயுடு, MS Dhoni, Kedar Jadhav, Dinesh Karthik, Vijay Shankar, Ravindra Jadeja, அப்புறம் கடைசியா பும்ரா, புவனேஷ்குமார், காலித் அகமது, உமேஷ் யாதவ், அப்புறம் ஸ்பின்னர்ஸுங்க குல்தீப்பும் சாஹலும். இந்த பிளேயர்ஸுங்க எல்லாருமே தான் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 ஸ்குவாட்ல அவங்க விளையாட போறாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த T20 ஸ்குவாட்ல இப்போ கேப்டன் விராட் Kohli யும் அதே போல பும்ராவும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே இப்போ இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க இரண்டு பேருமே இப்போ இணைஞ்சிருக்கிறது நிச்சயமா இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்தை நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.